உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவிலுடைய பொக்கிஷ அறை 46 ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்டிருக்கு. பொக்கிஷ அறையில என்ன மாதிரியான நகைகள் இருக்குன்னு உலகமே வியந்து பார்க்க தொடங்கியிருக்கு. அதுல இருக்கக்கூடிய நகைகளை மதிப்பிடுற பணி தொடங்க போகுது. தொல்லியல் துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள்னு பல்வேறு தரப்பினர் முன்னிலையில ரத்னா பந்தர் அப்படின்னு பொக்கிஷ அறை திறக்கப்பட்டிருக்கு. ஒடிசா மாநிலம் பூரியில இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற ஜெகநாதர் கோவில்ல 12ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கோவிலுக்கு பல்வேறு காலகட்டங்கள்ல அங்க ஆட்சி செஞ்சுட்டு இருந்த மன்னர்கள் விலை மதிப்பு மிக்க ஆபரணங்களை காணிக்கையா கொடுத்திருக்காங்க. தங்கம், வைரம், வைடூரியம்னு விலை மதிப்பில்லா நகைகளை காணிக்கையா கொடுத்ததன் விளைவு இப்போ திறக்கப்பட்டிருக்க இந்த அறைக்குள்ள எவ்வளவு நகைகள் இருக்கும்னு உலகமே வியந்து பார்க்கிற அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நகைகள் அனைத்துமே ஜெகநாதர் கோவிலுடைய பொக்கிஷ அறைக்குள்ள குவிச்சு வைக்கப்பட்டிருக்கு. கோயிலுடைய தரப்பகுதிக்கு கீழே சுரங்க அறை ஏற்படுத்தி அதுக்குள்ள நகைகள் வைக்கப்பட்டிருக்கு. பொக்கிஷ அறை ரெண்டு பெரிய அறைகளா பிரிக்கப்பட்டு உள்பகுதியில் இருக்கக்கூடிய அறையில விலை மதிப்பு மிக்க நகைகள் இருக்கிறதா, வெளிப்பகுதியில அன்றாடம் இறைவனுக்கு அளிக்கப்படுற நகைகள் இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கு. இதுவரையும் 1978 இங்க இருக்கக்கூடிய பொக்கிஷ அறை திறக்கப்பட்டுச்சு. இதுல இருக்கும் போது பல மர்மங்கள் இப்ப வரையும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 1978 454 தங்க நகைகள் இருந்ததாகவும் கிட்டத்தட்ட 128 கிலோகிராம் அது இருக்கும்னு பேசப்படுது. அது மட்டும் இல்லாம வெள்ளி பொருட்கள் 220 கிலோகிராம் இருந்ததாகவும் அது எல்லாமே பூரி ஜெகநாதர் கோவில்ல இப்ப திறக்கப்படுற இந்த பொக்கிஷ அறையில இருக்கணும் அப்படின்னும் இதை விட அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. பூரி ஜெகநாதர் கோவில்ல ஏகப்பட்ட மர்மங்கள் இருக்கு. பொக்கிஷ அறை குறித்து மறுபடியும் ஆராய்ச்சி செய்ய 1984 தொல்லியல் துறை குழு ஆய்வு செய்ய போனுச்சு. ஆனா பொக்கிஷ அறையோட நிலைமை ரொம்பவே மோசமா இருக்கிறதாகவும் பாம்புகள் உள்ளே இருக்கிறதாகவும் சொல்லி மறுபடியும் வந்துட்டு இந்த நிலையில 2018ஆம் ஆண்டுல பொக்கிஷ அறையோட சாவி காணாம போனதாகவும் ஒரு ஷாக் தகவல் வெளியானுச்சு. இது குறித்து பல விசாரணையும் நடந்தது. ஆனாலும் விசாரணை குறித்த விவரங்களை அரசு எதுவுமே வெளியிடல. இந்த நிலையில 46 ஆண்டுக்கு பிறகு பொக்கிஷ அறை இப்ப திறக்கப்பட்டிருக்கு. பொக்கிஷ அறையில இருக்கக்கூடிய நகைகளை மதிப்பிடுற பணி தொடங்க போகுது. தொல்லியல் துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள்னு பல்வேறு தரப்பினர் முன்னிலையில ரத்னா பந்தர் அப்படின்னு சொல்லப்படுற பொக்கிஷ அறை திறக்கப்பட்டிருக்கு.
பொக்கிஷ அறையில மேற்கொள்ளப்படுற எல்லா பணிகளுமே வீடியோ ரெக்கார்ட் செய்யப்படும் அப்படின்னும் அது எல்லாமே ரகசியமா இருக்கும் அப்படின்னும் அதிகாரிகள் தெரிவிச்சாங்க. பூரி ஜெகநாதர் கோவில்ல இருக்கக்கூடிய பொக்கிஷ அறையை திறக்கிறதுக்கு பல்வேறு பாதுகாப்பு அதிகாரிகள் மட்டும் இல்லாம பாம்பு பிடி வீரர்களும் இருந்தாங்க. அதிகாலை தொடங்கி மதியம் வரையும் எல்லார் மத்தியிலையுமே ஒரு பயமும் பதட்டமும் இருக்கதான் செஞ்சது. கிட்டத்தட்ட 46 வருடங்களுக்கு பிறகு இந்த பொக்கிஷ அறை பல்வேறு பயங்களுக்கு மத்தியில திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பல்வேறு பாம்புகள் நம்மளை சீண்டலான்னு ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த கோவிலுடைய பொக்கிஷ அறையை திறந்தா கண்டிப்பா ஒரு பேரழிவு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கதான் செஞ்சுது. இது எல்லாத்தையும் தாண்டி பொக்கிஷ அறையில இருக்கக்கூடிய எல்லா ஆபரணங்களும் இப்போ வெளிவந்திருக்கு. 70 நாட்கள் நீடிக்க போற இந்த பயணத்துக்கு அப்புறமா தான் தெரியும் பூரி ஜெகநாதர் கோவில்ல எவ்வளவு சொத்து மதிப்புகள் இருக்கு அப்படின்னு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.